ஏசாயா 53:5. நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆமாங்க, ஏசப்பா சிலுவையில நம்மளுடைய எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். நாம சுமக்க வேண்டிய தேவையில்லை. அவருடைய தழும்புள்ள கரம் நம்ம மேல இருக்கிறபடினால நமக்கு சுகம், விடுதலை, சமாதானம், ஆசிர்வாதம் உண்டு. இது எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை? இந்த பாக்கியத்தை நம்ம பிரயோஜனம் உள்ளதாக மாற்றலாம். சிலர் என்ன பண்ணுறோன்னா, தப்பு பண்ணுறோம், ஆனால் ஏசப்பா எப்படி என்னை மன்னிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தூரமாகவே இருந்துடுறோம். சிலர் என்ன பண்ணுறோன்னா, நான் செய்ய போகிற பாவத்திற்கும் ஏசப்பா சுமந்துட்டார்ல, எனக்கு கண்டிப்பாக மன்னிப்புண்டுன்னு துணிகரமாக பாவம் செய்கிறோம். இது ரெண்டுமே ஏசப்பாவை துக்கப்படுத்துது. சிலுவையில் நம்மளுடைய மீறுதல்களை ஏசப்பா அக்கிரமங்களை எல்லாம் சுமந்து தீர்த்துட்டாங்க தான். நம்ம சுமக்க வேண்டிய தேவையில்லை தான். அதை நம்ம உணர்வுள்ளவர்களாய் இந்த உலகத்தில் வாழணும். நம்ம தவறு செய்கிறோம், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ளே வரும்போது உடனே இதுதான் நமக்கு ஞாபகம் வரணும். இந்த பாவத்தை ஏசப்பா சுமந்துட்டாங்கல்ல, நான் ஏன் இப்படியே இருக்கணும்? என் பாவத்தை நான் அறிக்கையிட்டு ஏசப்பா கிட்ட போய் நான் சரண்டர் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி எந்திரித்து உடனேயே முழங்கால் போட்டு கண்களை மூடி ஏசப்பான்னு சொல்லி என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லும் பொழுது சாத்தான் அந்த இடத்துல வெட்கப்பட்டு ஓடியே போயிடுவான். இதை செய்ய விடாதபடிக்கு தான் சாத்தான் கிரியை செய்வான். ஆனால் அவனுடைய கிரியைக்கு இவ்வளோ நாள் நம்ம அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே நம்ம அந்த தவறை செய்ய போகிறது கிடையாது. நம்ம தவறு பண்ணும் பொழுது அந்த உணர்வு நமக்குள்ளே வரும்போது ஏசப்பா கிட்ட போய் அப்படியே நம்ம சரண்டர் ஆக போகிறோம். இனிமே இது தவறு பண்ணாதபடிக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா, என்னை நீங்கள் ஆளுகை செய்யுங்கப்பா, ப்ளீஸ் பண்ணு அப்படியே நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். அண்ட் துணிகரமான பாவங்களுக்கு விலகி நம்மை காத்து கொள்ள போகிறோம். ஏசப்பா, நான் துணிகரமாய் பாவம் செய்யாதபடிக்கு ஏசப்பா என்னுடைய பாவங்களை சுமந்துட்டாங்க, அதனால இந்த தவறை நான் செய்வேன், செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு துணிகரம் எனக்கு வேணாம்ப்பா. நீங்கள் எனக்காக சிலுவையில் சம்பாதித்த ஆசிர்வாதத்தை நான் ரொம்ப அசால்ட்டாக எடுத்துக்காதபடிக்கு அதில் ரொம்ப பயபக்தியோட உங்களிடத்துல நான் வர எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்க போகிறோம். நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறதற்கு, பரிசுத்தமாய் வாழ்கிறதற்கு, சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு, கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு உதவி செய்வது ஏசப்பாவுடைய கிருபை மட்டும்தான். நம்ம ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், அதை கர்த்தருக்கு பயந்து செய்யணும் அப்படின்னா, அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா ஏசப்பாவால் மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஆமாங்க, சிலுவையில் உங்களுடைய எல்லாவற்றையும், இன்னைக்கு நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிற எல்லாவற்றையும் ஏசப்பா சுமந்து தீர்த்து விட்டார். நீங்களும் நானும் சுமக்க வேண்டிய தேவையே இல்லை. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். பலவீனத்தோடு கேட்டுட்டு இருக்கிறீங்கல்ல, கண்களை மூடி பலவீனப்பட்ட இடத்துல உங்கள் கைகளை வைத்து ஏசப்பா உம்முடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இயேசுவின் தழும்புள்ள கரம் உங்களை தொடும். உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கட்டளையிடுவாராக. சிலுவையில ஏசப்பா உங்களுக்காக சம்பாதித்த அனைத்து ஆசிர்வாதங்களும் உங்க மேல, உங்க குடும்பத்தின் மேல, உங்க தலைமுறையின் மேல ஆமென்றும் ஆமேன் என்றும் பலிப்பதாக. ஆமேன். இயேசு சுமந்து கொண்டார், நான் சுமக்க வேண்டிய தேவையில்லை. இயேசுவின் தழும்புகளால் நான் குணமாகிறேன். இதை நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லிட்டே இருக்க போகிறோம். இந்த வார்த்தையின் நிறைவேறுதலை நம்மளுடைய கண்கள் பார்க்க போகிறது. ஆமேன். Have a blessed day. God bless you.